அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம யஸ்ஸர்னல் குர்ஆன்ல பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபோரில் அடுத்து இருக்கக்கூடிய ஐந்து வரிகளை ஃபினிஷ் பண்ணுறோம் ஒரே வீடியோல. இதை நீங்கள் டூ டேஸ் பிரித்து போட்டுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரியா? ஃபர்ஸ்ட் மூன்று வரி ஒரு நாளும் அடுத்த இரண்டு வரி ஒரு நாளும் படித்து போடலாம். இதை நம்ம சென்டென்ஸாக தான் படிக்கிறோம். பாருங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுஇரத், ஐன் அழுத்தணும். சுஇரத், உத்திலத், உத்திலத், தகூனன்ன, தகூனன்ன, வலஉவியன்னஹும், வலஉவியன்னஹும், யதஹப்பது, யதஹப்பது, லியுமஹிஸ. இந்த ஹா நல்லா காற்றின் மூலமா சொல்றது போல இருக்கணும். யுமஹிஸ ஃபலனு வல்லியன்னக, ஃபலனு வல்லியன்னக, கத்தர, கத்தர, கஸ்ஸபத், கஸ்ஸபத், صدق, صدق, فسنيسره, فسنيسره, متكئين, متكئين. இந்த மூன்று வரிகளையுமே இது போல சென்டென்ஸா படிச்சு போடணும். ஆறு தடவை வீடியோ மட்டும் பார்த்து கூடவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரியா? எத்தனை தடவை டைப்பிங்ல போடணும் நீங்க?
ஆறு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆறு தடவை நான் ப்ராக்டிஸ் பண்ணங்கிறத போட்டு தான் நீங்கள் பாடம் போடணும். சரியா இன்ஷா அல்லாஹ்? அதுக்கப்புறம் நீங்களாக தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். இதே மாதிரி படித்தாதான் நம்ம ஈஸியாக பாடங்களை முடிக்க முடியும். ஃபார்ட்டி ஃபோர் பேஜ் வந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியாது, எழுத்து கூட்டிலாம் எப்பவும் படிக்க முடியாது. சென்டென்ஸாக படிப்போம், இல்லை அப்படின்னா ஹரக்கத் சொல்லாமல் படிப்போம். நீங்கள் பயிற்சி எடுக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, சோ ஐ ரத் சு இரத் உத் தி லத் உத்திலத் இது போல ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லெட்டர்ஸ்லாம் பெரிய பெரிய லெட்டர்ஸாக கொடுத்து வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? நீங்கள் வந்து திக்குற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்களே தனிப்பட்ட முறையில் ஃப ல நு வல் லி என் ந க ஃபலனு வல்லி என்னக இது போல சிங்கிளாக படித்து பார்த்துட்டு அப்புறம் சரளமாக வீடியோவை பார்த்து பாட போட்டால் போதும். சரியா இன்ஷா அல்லாஹ்? அடுத்த இரண்டு வரிகளையும் அடுத்த வீடியோவில் பாருங்க.